ஹரே கிருஷ்ணா, நமஸ்காரம். முந்தைய வீடியோவில் கூறிய தீராத பிரச்சனை அனைத்தையும் தீர்க்கும் எளிய பரிகாரம் கோமுக நீர் என்பதில் சித்தர்கள் விளக்கிய கோமுக நீர் மகிமையை பார்த்தோம். எந்த நட்சத்திரம் அன்று நாம் கோவில் சென்று கோமுக நீரை நம் தலையில் தெளித்து கொண்டும் அருந்தியும் மற்றும் வீடு, வியாபாரம் செய்யும் இடம் மற்றும் வாகனங்கள் என எவற்றின் மீது தெளித்தால் என்ன நன்மைகள் அளிக்கும் என சித்தர்கள் கூறியுள்ளனர் என்பதையும் இன்றைய வீடியோவில் பார்ப்போம். இவற்றை அனைவரும் பயன்படுத்தி ஒவ்வொருவரின் பிரச்சனையும் தீர்ந்து மனமகிழ்ச்சியுடன் வாழ ஸ்ரீ கிருஷ்ண பகவானை வேண்டிக் கொள்கிறேன். சரி, நாம் கோவிலுக்கு செல்லும் அன்று அஸ்வினி நட்சத்திரமாக அமைந்தால் அன்று கோமுக தீர்த்தத்தை அருந்தினால் நம் மனசு கஷ்டங்கள், வேதனைகள் மற்றும் வலிகள் அனைத்தும் தீர்ந்து மன நிம்மதி கிடைக்கும். பரணி நட்சத்திரம் அன்று நாம் கோவில் சென்று அன்றைய தினம் கோமுக நீரை நாம் அருந்தினாலோ அல்லது தெளித்து கொண்டாலோ கொடிய வியாதிகள் தீர்ந்து நோயற்ற வாழ்வு கிடைக்கும், மரண பயம் அகலும். கிருத்திகை நட்சத்திரம் அன்று சென்று கோமுக நீரை நாம் பயன்படுத்தினால் யாருக்கேனும் குழந்தைகள் பிரிந்திருந்தாலோ, அதாவது சூழ்நிலை காரணமாக குழந்தைகள் பிரிந்திருந்தால் அந்த சூழ்நிலை நலமுள்ளதாக மாறி குழந்தைகள் மீண்டும் நம்மை வந்து சேர்வார்கள். இதுவே நாம் ரோஹிணி நட்சத்திரம் அன்று கோவில் சென்றால் சில குழந்தைகள் எதை பார்த்தாலும் மிரள்வர் மற்றும் பயந்த சுபாவத்துடன் இருந்து கொண்டும் மிக்க துயரத்துடனும் நிற்பார்கள். அப்படிப்பட்ட குழந்தைகளை நாம் நம்முடன் அழைத்து சென்று ரோஹிணி நட்சத்திர நாளான கோவிலுக்கு அழைத்து சென்று கோமுக நீரை பருக செய்து அவர்கள் மேலும் தெளித்தால் அத்தகைய துன்பங்கள் எல்லாம் மாறி மிகவும் தைரியம் உள்ள குழந்தைகளாக மாறுவார்கள். இதுவே மிருகசிரிஷம் அன்று கோவில் சென்றால் பில்லி சூன்யம் முதலியவைகளால் அவதியும் மற்றும் வீட்டில் பேய்கள் நடமாடுவது போலும் மற்றும் காத்து கருப்பு சேட்டைகள் எல்லாமே நீங்கும். மிருகசிரிஷம் அன்று கோமுக நீரை அருந்திவிட்டு வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். இப்படி செய்தால் இத்தகைய துன்பங்கள் எல்லாம் மறையும். சிவபக்தி வளரவும் சிவனின் நினைவாக சதா சர்வகாலமும் இருக்க நினைப்பவர்கள் திருவாதிரை நட்சத்திரம் அன்று கோயில் சென்று கோமுக நீரை பருக வேண்டும் என சித்தர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் கணவன் நீண்ட ஆயுள் பெறவும் மாங்கல்ய தோஷம் நீங்க பெண்கள் புனர்பூசம் அன்று கோவில் சென்று கோமுக நீரை தெளிக்க வேண்டும். தன்மேல் தெளித்து கொண்டு வீட்டிலும் தெளித்தால் கணவனின் ஆயுள் நிச்சயமாக வளரும், தீர்க்க சுமங்கலியாக வாழ்வார்கள். பூசம் நட்சத்திரம் அன்று கோவில் சென்று கோமுக நீரை ஒரு பாட்டிலிலோ எதிலோ எடுத்துக்கொண்டு வந்து பசுமாடு மீது நாம் தெளித்தால் பசுவையும் பிறகு வலம் வர வேண்டும். தெரியாமல் செய்த கொடிய பாவங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும்.
வாகன விபத்துகளால் அவதிப்படுபவர்கள் ஆயிலை நட்சத்திரம் அன்று கோவில் சென்று ஒரு பாட்டிலில் கோமுக நீரை எடுத்துக்கொண்டு வந்து வாகனங்கள், ஆயுதங்கள் மீது தெளித்திட விபத்துகள் அனைத்தும் நிச்சயமாக அகன்றுவிடும். மேலும் மக நட்சத்திரம் அன்று கோவில் சென்று கோமுக நீரை பருகினால் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை கிட்டி யமப்பிரீதியையும் தரும். அதாவது அவர்களுக்கு யாராவது நோயில் மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருந்தால் அவர்களுடைய நோயானது விரைவில் சாந்தமான முறையில், அமைதியான முறையில் அவர்கள் இறப்பதற்கு வழிவகுக்கும். பூர நட்சத்திரத்தை நாம் எடுத்துக்கொண்டால் நாகதோஷம் உள்ளவர்களுக்கு நாகதோஷமானது தீரும். உத்திர நட்சத்திரத்தை அன்று நாம் கோயில் சென்று அன்று கோமுக நீரை நாம் பயன்படுத்தினால் கடனால் அவதிப்படுபவர்களின் தொல்லைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். கடன் தொல்லை விரைவிலேயே மறைந்துவிடும். இதுவே அஸ்த நட்சத்திரம் என்று கோயில் சென்று கோமுக நீரை நாம் பருகினாலோ நம் மீது தெளித்து கொண்டாலோ எதிர்பாராமல் துன்பங்கள் ஏதாவது வந்தால் அவைகளெல்லாம் நீங்கிவிடும். மேலும் எல்லா விதத்திலும் மனமகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கும் வழிவகுக்கும். சித்திரை நட்சத்திரம் அன்று நாம் கோவில் சென்று கோமுக நீரை ஒரு பாட்டிலில் எடுத்துக்கொண்டு வந்து நம் வீட்டில் வந்து நாம் வாங்கும் காய்கறிகள் மீது தெளித்திட, அல்லது நாம் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் மற்றவர்கள் அந்த விதைகள் மீது தெளித்திட தோஷங்கள் அனைத்தும், விதை தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல முறையில் விளைச்சலானது ஏற்பட ஆரம்பிக்கும். மேலும் விசாக நட்சத்திரம், இதே சுவாதி நட்சத்திரம் அன்று நாம் கோவில் சென்றால் யாராவது அடமானம் வைத்து வைத்து மிகவும் கடன் தொல்லையில் இருப்பவர்கள், மிகவும் மன கஷ்டத்தில் உள்ளவர்கள் அன்றைய தினம் சுவாதி நட்சத்திரம் அன்று கோயில் சென்று கோமுக நீரை அருந்தினாலோ அல்லது தெளித்து கொண்டாலோ அடமானம் உள்ள பொருட்களை மீட்கும்படியாக செல்வ வளமானது பெருகும். விசாக நட்சத்திரம் அன்று கோவில் சென்று கோமுக நீரை ஒரு பாட்டில் எடுத்துக்கொண்டு வந்து வியாபாரம் செய்பவர்கள் தன்னுடைய வியாபாரம் நடக்கும் இடத்துக்கு சென்று அந்த இடத்தில் இவற்றை தெளித்துவிட வியாபாரம் நன்கு செழிக்க ஆரம்பிக்கும். அனுஷ நட்சத்திரம் அன்று நாம் கோவில் சென்று கோமுக நீரை நாம் பருகினாலோ அல்லது தெளித்து கொண்டாலோ பெரிய பெரிய யோகிகள், மகான்கள் ஆகியோரின் தரிசனம் கிட்டி அவர்களின் அருளாசியும் கிட்டி நம்முடைய வாழ்வானது செழிக்க ஆரம்பிக்கும். கேட்டை நட்சத்திரம் அன்று நாம் கோவில் சென்று கோமுக நீரை பருகினாலோ அல்லது நம் மீது தெளித்து கொண்டாலோ குழந்தைகளுக்கு தீராத வியாதிகள் ஏதாவது இருந்தால் அவைகள் தீர்ந்துவிடும். மேலும் சில குழந்தைகள் தேர்வை கண்டு பயந்து கொண்டு தேர்வு எழுதும் நேரத்தில் வியாதியில் படுத்துக் கொள்வார்கள். அத்தகைய பயங்கள் நீங்கி அவர்கள் தேர்வு பயம் நீங்கி அவர்கள் சுமூகமான முறையில் தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் பெறவும் வழிவகுக்கும். மூல நட்சத்திரம் அன்று நாம் கோமுக நீரை எடுத்துக்கொண்டு வந்து வாகனங்களின் மீதோ வாகனங்களின் சாவியின் மீது தெளித்துவிட வாகனங்களுக்கு அடிக்கடி ரிப்பேர்கள் வந்தால் அவைகள் நீங்கிவிடும். அதாவது அடிக்கடி வரும் ரிப்பேரானது இனிமேல் வராமல் தவிர்த்துவிடும். இத்தகைய அருட்கடாட்சம் உடையது மூல நட்சத்திரம் அன்று செய்தால் என சித்தர்கள் கூறியுள்ளனர். பூராட நட்சத்திரம் அன்று ஓவியம் மற்றும் கலைப்பொருட்கள், கலைத்திறன் இவைகளை நாம் மிகவும் விருப்பம் உள்ளவர்களாக இருந்தால் அன்றைய தினம் பூராட நட்சத்திரம் அன்று நாம் கோமுக நீரை பருகினால் இவைகளெல்லாம் இந்த வளர்ச்சியானது பெருக ஆரம்பிக்கும். உத்திராட நட்சத்திரம் அன்று கோமுக நீரை நாம் பயன்படுத்தினால் விஷக்கடிகளால் துன்புறுவர்கள் அதிலிருந்து மீள்வர். விஷக்கடிகள் என்பதும் அடிக்கடி வராமல் அதனால் ஆபத்தும் வராமல் இருக்கும். திருவோண நட்சத்திரம் அன்று கோமுக நீரை உபயோகப்படுத்தினால் உணவிற்காக பஞ்சமும் தரித்திரமும் இருந்தால் அவையெல்லாம் நிவர்த்தியாகி மிகவும் சுபிட்சமான வாழ்வானது கிடைக்க ஆரம்பிக்கும். அவிட்ட நட்சத்திரம் அன்று கோமுக நீரை பயன்படுத்தினால் நாம் அலுவலகத்திலோ அல்லது நம்முடைய கல்லூரியில் வேலை பார்ப்பவர்கள் அல்லது பள்ளியில் வேலை பார்ப்பவர்கள் ஏதோ ஒரு இடத்திற்கு விருப்பமான இடத்திற்கு தனக்கு மாறுதல் வேண்டும் என்று விரும்புபவர்கள் இவற்றை அவிட்ட நட்சத்திரம் என்று கோமுக நீரை பயன்படுத்தினால் அவர்களுக்கு விருப்பமான இடமானது கிடைக்க ஆரம்பிக்கும். சதய நட்சத்திரம் அன்று நாம் கோமுக நீரை பயன்படுத்தினால் எதிரிகளின் துன்பமானது குறைய ஆரம்பிக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் அன்று இவற்றை நாம் கோமுக நீரை பயன்படுத்தினால் அல்லது சிலர் அடிக்கடி விமான பயணம் செல்லும் வழக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அந்த விமான பயணம் செல்லும் பொழுது சிலருக்கு பீதியும் பயமும் இருந்து கொண்டிருக்கும். அவைகள் நீங்கவும் எந்த ஆபத்தும் வராமல் இருக்கவும் கோமுக நீரை ஒரு பாட்டிலில் அடைத்து கொண்டு விமான பயணம் செல்லும் பொழுது அவர்கள் அதை உபயோகப்படுத்தினால் விமான பயணத்தில் இத்தகைய பயங்கள் எல்லாம் மறைந்துவிடும். உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்று கோமுக நீரை நாம் பயன்படுத்த சிவில் இன்ஜினியர்களாக இருப்பவர்கள், கான்ட்ராக்டர்கள் ஆகியோர் மிகவும் மேன்மை பெறுவார்கள். ரேவதி நட்சத்திரம் அன்று நாம் கோமுக நீரை பயன்படுத்தினால் தீ விபத்து என்பதே நமக்கு இல்லாமல் போய்விடும். சிலர் தீ விபத்தினால் ஆபத்து வருமோ என்று பீதியிலும் பயத்திலும் உறைவார்கள். அத்தகைய ஆபத்துகளெல்லாம் இல்லாமல் தவிர்ப்பதற்கு ரேவதி நட்சத்திரம் அன்று கோமுக நீரை பயன்படுத்த வேண்டும்.
இத்தகைய அரிய புனித கோமுக நீரை அனைவரும் பயன்படுத்தி தங்களுடைய தீராத பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதற்கு வழிவகுக்கும்படி அனைவரையும் வேண்டிக் கொள்கிறேன். இதை அனைவரும் மிகவும் நம்பிக்கையுடன் செய்தால் நிச்சயம் பலனளிக்கும் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. உங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் பற்றிய சந்தேகங்கள் வரும் பொழுது இந்த வீடியோவை திருப்பி திருப்பி போட்டு பார்த்து நீங்கள் இதை பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் எல்லா நலனும் பெற ஸ்ரீ கிருஷ்ண பகவானை மனமாற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.